வந்து தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்றார் ரசூலுல்லாஹ்ட்ட. ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு அடிமையும் இருக்கிறாங்க. அடிமை என்றால் அந்த காலத்துல ஒரு சொத்து, சொத்து மாதிரி உள்ள ஒரு அடிமை அவர் வச்சிருக்கிறாங்க. உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, எவன் கேட்டாலும் அந்த அடிமையை கேட்ட விலைக்கு வித்துடலாம். அவரோ ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஆளு, ரொம்ப பாவப்பட்ட ஆளு, இருக்கிறது ஒரே ஒரு சொத்துன்னா இந்த அடிமை மட்டும்தான். அதை வந்து கஷ்ட காலம்ல என்ன இருந்தாலும் கொடுத்துருவோம்ல. ஒரு வீடு இருக்குது, நிறைய கடன் இருக்குதுன்னா 10 லட்ச ரூபாய் விட 1 லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருவார். கடன் தொல்லை தாங்க முடியல. இப்படி அடிமாட்டு விலைக்கு நிறைய பேர் விற்பாங்க, வாங்குவாங்க. இதையே சில பேர் தொழிலா வேற கொண்டிருக்கிறான். இதை மாதிரி மேற்று ரசூலாட்ட வருதுங்க. வந்த உடனே ரசூலா அவரை கூப்பிட்டு, உனக்கு கஷ்டம்பா, ஏதாவது சொத்து வச்சிருக்கீங்களா? இப்ப அவர் சொல்றாரு, யார் ரசூலா, என்கிட்ட இருக்கிற அந்த அடிமை இவர் மட்டும்தான், வேற எந்த சொத்து என்கிட்ட இல்ல. உடனே ரசூல்லா கொண்டா அந்த அடிமையை கொண்டா அப்படிங்கிறாங்க. பள்ளிவாசல எல்லாத்தையும் கூட்டுதாங்க. கூட்டிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த அடிமையை யாராவது விலைக்கு வாங்குறீர்களா அப்படின்னு ஏலம் விடுறாங்க. ஏலம் விட்ட உடனே ஒரு நபி தோழர் அவர் என்ன செய்யறாருன்னா, நுஐம் பின் அப்துல்லா எங்கக்கூடிய அந்த நபி தோழர் 800 திருகமுக்கு வாங்குறார். 800 திருகம் அவரா வித்திருந்தாரு வைங்களேன், ஒரு 10 திருகத்துக்கு கூட போயிருக்காது. 800 திருகம் பெரிய கோடீஸ்வரனா ஆக்கி விட்டாங்க ரசூலுல்லாஹ். உடனே அவரை கூப்பிட்டு, எப்ப உனக்கு என்ன இருக்குது 800 திருகம் என்ன வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டு, இது உனக்கு செலவு பண்ணிக்க, உன் குடும்பத்தார்களுக்கு செலவு பண்ணு, உன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு செலவு பண்ணு, இப்படி செலவு பண்ணு, அப்படி செலவு பண்ணு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் அவர் வித்து இருந்தா 5 திருகத்துக்கு கூட போயிருக்காத, ரசூலுல்லாஹ் வித்து கொடுக்குறாங்க. இது ஒரு தலைவர். ஒரு ஆளுடைய கஷ்டத்தை பார்த்து, ஒரு ஆளுடைய சிரமத்தை பார்த்து, அவனுடைய இயலாமையை பார்த்து எவனாவது விலை பேசிடக்கூடாது, அந்த ஆளை இன்னும் நஷ்டத்துக்கு மேல் நஷ்டமா ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் இவ்வளவு உதவி. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் எந்த உதவியா இருந்தாலும் அவங்க தான் முதல்ல செய்வாங்க. நபி இடத்துல சில தோழர்கள் வராங்க. அவங்க யாரு? அதாவது திறனை தோழர்கள் என்று சொல்லப்படுகின்ற ரொம்ப ஏழைகள். அவங்க வந்து நிக்கிறாங்க ரசூலாட்ட. அப்ப ரசூலா வந்து கேட்கிறாங்க, எப்பா சில தோழர்கள் பசியோடு இருக்கிறாங்க, உங்கள யார்ட்டையாவது 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உணவு இருந்ததுன்னா இந்த பசி உள்ள ஒரு ஆளை நீ கூப்பிட்டுக்க, 2 பேர் சாப்பாடு இருக்கு உங்களுக்கு அப்படின்னா மூணாவது இவரையும் கூப்பிட்டுக்க, இந்த பசியோடு இருக்கிறாரா இல்லையா அந்த தோழரையும் கூப்பிட்டு நீங்க 3 பேரும் 2 பேருக்கு உண்டான உணவை சாப்பிடுங்க. 3 பேருடைய உணவு இருந்ததுன்னா இன்னொரு ஆளை கூப்பிட்டு நீங்க 3 பேரும் சேர்ந்து அந்த ஆளு நாலாவது ஒரு ஆளை வைத்து 4 பேர் சாப்பிடுங்க. ரசூலா இப்படி சொல்லிட்டு ரசூலா என்ன செய்யறாங்க தெரியுமா? என்னோட ஒரு 10 பேர் அனுப்பு ரசூலா சொல்றாங்க. ஒவ்வொரு ஆளுக்கா ரசூலா பிரிச்சு கொடுக்குறாங்க. நீ ஒரு ஆளை கூப்பிட்டுக்க, நீ ஒரு ஆளை கூப்பிட்டுக்க, எனக்கு மட்டும் 10 பேரை தான்.
ஒரு தலைவன் என்றால் இது அல்லவா தலைவன்? வேற எந்த தலைவனா இப்படி பார்க்க முடியுமா? வந்திருக்கக்கூடிய காசு எதுவா இருந்தாலும் தன்னுடைய கல்லாவை எப்படி நிறைக்கணும் அப்படிதான் பார்ப்பான். தொண்டனை கூட நடுத்தர விட்டுவானுங்க. இவன் எம்எல்ஏ ஆகிறதுக்கு, இவன் எம்பி ஆகிறதுக்கு, இவன் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தெரு தெருவா நாய் மாதிரி சுத்தி இருப்பான். அவன் எம்பி ஆயிருவான், எம்எல்ஏ ஆயிருவான். இந்த நாய் மாதிரி சுத்துனானே இவன் இன்னைக்கும் நாய் மாதிரி ரோட்ல நிறைவான். அவன் ஏசி கார்ல போவான். அப்படியே பார்த்துட்டு என் தொண்டை அப்படிமா. ரசூலா என்ன செஞ்சாங்க தெரியுமா? எப்ப அவங்கள்ட்ட தொண்டனே கிடையாது, எல்லாம் தோழர்கள் தானே. நான் உனக்கு தாரேன், 10 பேர் என்ன 20 பேருக்கு சாப்பாடு நான் தருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதரே அப்படி கொடுப்பாங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? ரசூல்லா ஒரு சந்தர்ப்பத்துல ரசூல்லாவுடைய வீட்டுக்கு ஒரு 3 பேர் வராங்க. வந்து ரசூல்லாட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு சாப்பாடு இல்லை, வறுமையா இருக்கு, சாப்பாடு இல்லை. ரசூல்லாட்ட கேட்கிறாங்க. அவங்க இன்னொன்னையும் சொல்றாங்க, நாங்க உங்கள்கிட்ட வந்திருக்க மாட்டோம், சில நபி தோழர்கள்ட்ட கேட்டோம், அவங்கள்ட்ட இல்ல, அதனால நேரடியா உங்கள்கிட்ட வந்துட்டோம். அப்படியா? ரசூல்லா உடனே அப்படியா, சரிப்பா, நீ வீட்டுல தங்கு, இங்க ஒரு ஆடு இருக்குது, அதுல நல்ல பால் வரும், அந்த பாலை கறந்து நீங்க குடிங்க அப்படிங்கிறாங்க. உடனே இவங்களுக்கு சந்தோஷம், ரசூல்லாவுடைய வீடு, ரசூல்லாவுடைய ஆடு, அப்போ பால் கறக்கும்ல. உடனே கறந்து செம்பு நிறைய பாலை வச்சுக்கிட்டு 3 பேரும் குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அங்கனையே மல்லாக்க படுத்தாச்சு. ரசூல்லாவுடைய வீட்டுல வெளிப்புறம் அப்படியே படுத்துட்டாங்க. ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, நடுநிசி ஆனோம்னா தொழுவாங்கல்ல, இவங்க எந்திரிச்சு தொழவும் போறாங்க. இது எல்லாத்தையும் அந்த 3 பேரும், அந்த 3ல ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துட்டு ரசூல்லா தொழ போயிட்டாங்க. ரசூல்லாவுக்குன்னு கொஞ்சம் காண பாலையும் அந்த செம்புல வச்சிருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் குடிச்சிட்டு ரசூல்லாக்குள்ள பால் அப்படின்னு. கடைசி ரசூலா போன உடனே ரசூலா திரும்ப வந்து குடிப்பாங்கல்ல, இவர் என்ன செய்தார்னா, 2 பேரும் தூங்கிட்டாங்க, ரசூல்லா தொலை போயிட்டாங்க, ரசூல்லாவுடைய பால் மட்டும் இருக்குது. ரசூல்லாக்கு எதுக்கு வைப்பானே குடி, அவரும் சேர்ந்து குடிச்சிட்டாரு. அவரும் சேர்ந்து குடிச்சிட்டாரு. ரசூல்லா கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்க, செம்ப பாக்குறாங்க, வெறும் செம்பு. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? அட பாவி, உனக்கு தானே சோற தந்தனே, ஏன் சோத்துலையுமா நீ மண்ணள்ளி போடணும்? நீ நான் உருப்படுவியா? நீ நான் தொண்டனா இருக்க முடியுமா? நாசமா போவ, அப்படி போவ, இப்படி போவ அப்படின்னு அவன் தின்ன சோறெல்லாம் செமிக்கிற மாதிரி பேசிடுவான். ரசூல்லா அந்த வெறுஞ்சம்ப பார்த்துட்டு ஒண்ணுமே பேசல, சரின்னு போயிடுறாங்க. அடுத்த நாளும் இதே மாதிரி பாலை குடி அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா அடுத்த நாளும் இதே மாதிரி சம்பவம் நடக்குது. அதுக்கு பின்னாலே அவங்க இதே மாதிரி அதுல என்ன செய்யறாருன்னா, இதே மாதிரி பாலை குடிச்சிட்டு வைக்கிறாங்க. ரசூல்லா அதுக்கு பின்னால என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து ஒரு துவாவும் ஓதுறாங்க அந்த நேரத்தில். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய பாலை நம்ம குடிச்சிட்டோமே, ரசூலுல்லாஹ் அல்லாட்ட போய் துவா செஞ்சுட்டா என்ன நடக்கும், நாம நாசமா போயிருவோமே, அவருக்கு அந்த பயமும் இருக்குது. அப்ப ரசூலா துவா செய்யறாங்களா, திட்டல, ஏசல, பேசல. ரசூலா செய்த துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அத்மனி, யா அல்லாஹ், யார் எனக்கு உணவளித்தானோ அவனுக்கு நீ உணவளி. வ அஸ்கி மன் சகானி, யா அல்லாஹ், எனக்கு எவன் ஆகாரத்தை, குடிப்பை, பானத்தை தந்தானோ அவனுக்கு நீ பானத்தை கொடு. ரசூல்லா வந்து பரக்கச்சை பரக்கச்சைன்னு துவா செய்றாங்க. திட்டல, அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையான வார்த்தையில பேசல. அதுக்கு பின்னால ரசூலா மீண்டும் வாராங்க, பாலை கறக்குறாங்க, அவங்களும் குடிக்கிறாங்க. இந்த 3 பேருக்கும் நீங்களும் குடிங்க. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? இவங்க எப்படி அநியாயம் பண்ண முடியும்? இது வந்து இந்த மக்களுக்கு ஏற்பட்ட பசி, கஷ்டம், பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க களைவாங்க. முஸ்லிம்களுக்கு மாத்திரம் நீ நினைக்காதீங்க, முஸ்லிம் அல்லாத மற்ற காபிர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் இதே மாதிரி தான் நடந்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு இஸ்லாத்தை ஏற்காத ஒரு காபிர் வாரார். அவர் வந்து ரசூலாட்ட கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஏதோ சாப்பாடு தாங்களேன், பசிக்குது. ஏதோ முஸ்லீமுக்கு செஞ்சாங்க, முஸ்லீம் செஞ்சாங்கன்னு பார்க்க கூடாதுல்ல. அப்ப அவர் வந்து கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவங்க வீட்டுல 1-2 ஆடுகள் இருக்கும்ல, அந்த ஆட்டினுடைய பாலை கறந்து கொடுக்குறாங்க. அந்த ஆள் என்ன செய்யறாருன்னா, முதல்ல ஒரு செம்பு மடக்கு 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 மடக்குன்னு குடிக்கிறாரு. ரசூலா திரும்பவும் கொடுக்குறாங்க, அதையும் குடிக்கிறாரு. திரும்பவும் கொடுக்குறாங்க, அதையும் குடிக்கிறாரு. குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அவரு. ஆஹா, என்னடா இது, ஒரு வீட்டுக்கு போனா இப்படியா? அவங்க ஏதோ கொஞ்சம் சாப்பாடு வச்சிருந்தா ஒரு பிளேட்டு 2 பிளேட்டு சாப்பிடலாம். வச்ச சாப்பாடெல்லாம் உள்ள போய்கிட்டே இருந்ததுன்னா, வைக்கக்கூடிய பிளேட் எல்லாம் போடுகின்ற சோறு எல்லாம் உள்ள போய்கிட்டே இருந்ததுன்னா ஒரு மாதிரி பார்க்கத்தானே செய்வாங்க. என்னடா இது, 2 பேருக்கு ஆக்கி வச்சோம், சரி ஒரு ஆள் சாப்பிடலாம், நம்மளுக்கே சாப்பாடு அது மாதிரி வருமா இல்லையா? இவர் குடிச்சுக்கிட்டே இருக்கிறார். கடைசி அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் வழக்கம் எல்லாத்தையும் பார்க்கிறார் அவரு. இவ்வளவு ஒரு தங்கமான மனுஷனா, அப்ப இவர் பொய் சொல்லி இருக்க மாட்டார், இவர் அநியாயம் செய்ய மாட்டார், இவர் அக்கிரமணம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி அவர் இஸ்லாத்துக்கும் வரார். இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னாலையும் மீண்டும் அங்கே தங்குறாரு. தங்கி முடிச்சதுக்கு பின்னால அடுத்த நாளும் ரசூல்லாட்ட, அல்லாஹ்வின் தூதரே, இப்ப நான் இஸ்லாத்துக்கெல்லாம் வந்துட்டேன், பாலை தாங்கலான்னு கேட்கிறாரு. ரசூல்லா நேத்து மாதிரி இந்த ஆளு நல்லா குடிப்பார் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலை கறந்து இந்தப்பா குடி அப்படின்னோடனே அவர் ஒரு செம்பு குடிக்கிறார். குடிச்சிட்டு ரசூல்லா மீண்டும் கொடுக்குறாங்க, போதும் எனக்கு போதும் அப்படிங்கிறாரு. அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவரு ஏற்கனவே வேற மதத்துல இருந்தாரு, குடிச்சுக்கிட்டே இருந்தாரு. 7 குடல் அளவுக்கு அவர் குடிச்சாரு. இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு, ஒரு குடல் அளவுக்கு தான் வச்சிருக்கிறான், அவர் இவ்வளவுதான் குடிப்பாரு என்ற கருத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப எதுக்கு சொல்ல வாரோம்னா, பசின்னு வந்தா, பிரச்சனைன்னு வந்தா, நீ முஸ்லீமா, நீ காபிரா, நீ இந்துவா, நீ கிறிஸ்டினா, நீ யூதனா, இது ரசூலாட்ட கிடையாது. அவர்கள் தலைவர். தலைவர் என்று சொன்னால் அத்தனை மக்களுக்கும் நியாயம் அநியாயம் இல்லாம அவர்கள் வழங்க வேண்டும். இது மாத்திரம்தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. இது எல்லாத்தையும் பார்க்கிறோம் அவங்களுடைய வரலாறுகள்ல. தலைவர் என்று சொல்வதற்கு, மாசற்ற ஒப்பற்ற தலைவர் என்று பேசுவதற்கு இவ்வளவு செஞ்சதுனாலதான். கொஞ்சம் நெஞ்சமா அவங்க செஞ்சிருக்கிறாங்க. பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுகளை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்றால் இன்னும் பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இதையெல்லாம் சொல்வதற்குண்டான காரணம் என்ன, அதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. எதுக்கு சொல்றோம்? ரசூலுல்லாஹ் அற்புதமான ஆளு, அவர்களை மாதிரி ஒரு தலைவர் இல்லை என்று மேடையில பேசுவதற்கு மாத்திரமில்லை, அல்லது பேசப்பட்ட இந்த கருத்துக்களை காதில் வாங்குவதற்கு மாத்திரமில்லை, ஒப்பற்ற தலைவர் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால், மாசற்ற மாமனிதர் என்று அவரை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால், அவருடைய வாழ்க்கை வழிகாட்டிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இருந்தா அவரை நீங்க மாசற்ற தலைவர் என்று ஏற்றுக்கொண்டதற்கு அர்த்தம். இல்லைன்னா என்ன, அண்ணாதுரையா ரசூல்லா, எம்ஜிஆர் ரசூல்லா, நேருவா ரசூல்லா? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழி மாதிரி உலகத்தில் எந்த மனுஷனும் காட்டி தரல. கக்கூசுக்கு போகணுமா, என்ன பாரப்பா சொல்ல முடியுமா ஒரு தலைவனால? சிறுநீர் கழிக்கணுமா, என்ன பாரப்பா பேச முடியுமா ஒரு தலைவனால? மனைவிடத்தில் எப்படி பழகணும், அந்நியரிடத்தில் எப்படி பழகணும் ஏன்ட்ட தெரிந்து கொள்ளு என்று சொல்ல முடியுமா? ரசூல்லா அப்படியே வாழ்ந்து காட்டினாங்களே, திறந்த புத்தகமா இருந்தாங்களே, என் வாழ்க்கை உங்களுடைய வழிகாட்டி என்று ரசூல்லா சொன்னாங்களே, என்ன வேணும்? ரசூல்லாட்ட அவங்க காட்டாத ஒரு வழிமுறை இந்த உலகத்துல எவனாலும் காட்ட முடியாது. எவ்வளவு பெரிய பண்டிதன் வரட்டும், எவ்வளவு பெரிய படித்தவன் வரட்டும், அத்தனைக்கும் தீர்வு அல்லாஹ்வுடைய தூதர், மாசற்ற அந்த மனிதர் காட்டி தந்த வழிமுறை அத்தனை பிரச்சனைக்கு சொல்லும். மத கலவரமா, இனக்கலவரமா, ஜாதி கலவரமா, அல்ல இத மாதிரி இடஒதுக்கீடு பிரச்சனையா, என்ன பிரச்சனைப்பா? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நீ அப்படியே உரசிப்பார், அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு தீர்வை தருவார்கள். அப்படி என்றால் இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை அப்படியே மின்ன வேண்டும். ஏப்பா தாடி வைக்கிற, அது எங்களுடைய தலைவர், அவர் வச்சார், நான் வைக்கிறேன். ஏப்பா சுன்னத் தொழுகிற? என்னுடைய தலைவர் செய்தார். ஏப்பா தொழுகையில விரலாட்டுத? என் தலைவர் செய்தார். ஏப்பா நகை வெட்டுத? என் தலைவர் செய்தார். ஏப்பா மர்மஸ்தானத்துடைய முடியை எடுக்கிற? என் தலைவர் செய்தார். ஏப்பா பொய் பேசல? என் தலைவர் செய்கிறார். ஏன் பித்தலாட்டம் பண்ணல? என் தலைவர் அதை தடுத்தார். இப்படியே சொல்லி பாருங்களேன், இப்படியே அடிக்கிட்டே போங்களேன். இதுக்குத்தான் மாசற்ற தலைவர், மாசற்ற மாமனிதர். அவருடைய வழியை பின்பற்றணும். கேட்கிறது நோக்கமல்ல, கேட்டு செயல்படணும். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப சொன்னார்கள். அவங்க அப்பழுக்கற்ற வாழ்க்கையை இந்த மக்களுக்கு மத்தியில காட்டினார்கள் என்றால் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லா மக்களும். அதனாலதான் இன்றைக்கு உயிரையும் ரசூலுல்லாஹ்க்காக வேண்டி கொடுப்போம் என்று சொல்வதற்கு அதுதான் காரணம். சொல்லுவான், என் தலைவனுக்கு உயிரை கொடுப்போம்மா, ஒரு முடிய கூட கொடுக்க மாட்டான். நாம கொடுப்போம். ஏன்? அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஒரு மனிதர். அதனால அவருடைய வாழ்க்கை வழிகாட்டி. அதனால இதை நாம புரிந்து கொள்ளணும். அவருடைய சுன்னத்துகளை, அவங்க காட்டி தந்த வழிமுறைகளை எல்லா நேரத்திலே நாம பின்பற்றணும். அப்படி பின்பற்றுகின்ற நன்மனிதனாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.